வணக்கம், நலமாக இருக்கீங்களா? நான் உங்கள் மக்கள் தோழி சின்னம்மாள் பேசுகிறேன். இன்றைக்கி நிறைய காதலர்களை, தம்பதியர்களை பார்க்குறோம். அதிகமாக வழக்கு மன்றங்களில் இன்னும் கூடுதலாகவே பார்க்குறோம். ஒரு காலகட்டங்களில் காவல் நிலையமோ வழக்கு மன்றமோ போகிறதெல்லாம் ஒரு அவமானமாகவும் கௌரவ குறைச்சலாகவும் தான் பார்த்தாங்க. எந்த ஒரு சூழல்லையும் குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்கு கணவன் மனைவியும் அவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி காதல்ங்கிற பேரில் ஒவ்வொருத்தருமே திருமணம் முடிஞ்சால் போதும் அப்பா அம்மாவை மீறி வெளியில் வந்து அதுவே பெரிய சாதனையாக நினைக்கிறாங்க. ஆனால் அந்த காதல் ரெண்டு பேருமே உள்ளார்ந்த ஒருத்தர் மீது ஒருத்தர் வச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஆண் ஒரு விதமான ஒரு புரிதலும் பெண் ஒரு விதமான புரிதலும் இருந்து இந்த பிரிவுக்கான நிரந்தர ஒரு தீர்வாயிடுது. அதனால் நாம் என்னவோ புரிஞ்சு கொண்டோம் அப்படிங்கிறது தான் முதன்மை. அந்த புரிதலை சரியான நிலையில் சரியான நோக்கத்தில் மனம் விட்டு பேசி உசுரே போனாலும் இந்த உறவு அறுத்துடக்கூடாதுன்னு இல்லற வாழ்வில் வாழணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும். மனம் விட்டு பேசுங்க, வெளிப்படையாக பேசுங்க. அந்த வெளிப்படையாக பேசும்போது நீங்கள் அதை சொன்னீங்களே இதை சொன்னீங்களேன்னு சொல்லி திருப்பி குறை பார்க்காம நிறைவாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.